வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சில குறிப்பிட்ட புத்தகங்கள்ல இருந்து சில பகுதிகளை பார்க்க போறோம்.
ஆமா.
நீங்க பைபிள் தீர்க்க தரிசனம் பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அதை கொஞ்சம் கேள்வி கேட்கிற மாதிரி சில கருத்துக்கள் இதுல இருக்கு.
கண்டிப்பா. குறிப்பா அந்தி கிறிஸ்து, அப்புறம் இறுதி கால பேரரசு, அந்த இரகசிய பாபிலோன், இதெல்லாம் பத்தி கொஞ்சம் வழக்கமா கேட்காத விளக்கங்கள் இது.
ஆமா, அதாவது பைபிள் தீர்க்க தரிசனத்துக்கும் இஸ்லாமிய இறையியல்ல வர்ற சில முக்கியமான நபர்களுக்கும் சில சம்பவங்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு இந்த புத்தகங்கள் சொல்லுது.
சரிதான். நாம இன்னைக்கு பார்க்கறது ஜோயல் ரிச்சர்ட்சன் எழுதின த இஸ்லாமிக் ஆன்டிகிரைஸ்ட், அப்புறம் மிடீஸ்ட் பீஸ்ட், மிஸ்ட்ரி பாபிலோன், இந்த புத்தகங்கள்ல இருந்து எடுத்த பகுதிகள்.
ஓகே. இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகங்கள்ல என்ன வாதங்கள் இருக்கு, அவங்க என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னு உங்களுக்கு சொல்றது தான்.
முக்கியமா இது ஒரு குறிப்பிட்ட ஆசிரியரோட பார்வை, அதை நீங்க மனசுல வச்சுக்கணும்.
ஆமா, நாங்க எந்த பக்கமும் சாஞ்சி பேசல. இந்த புத்தகங்கள் என்ன சொல்லுதுன்னு ஒரு உரையாடலா பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல்லயே ஒரு அதிர்ச்சியான ஒப்பீட்டை இந்த புத்தகங்கள் முன்வைக்குது இல்லையா?
ஆமா, அதுதான் இதோட மைய வாதமே. அதாவது பைபிள்ல சொல்ற அந்தி கிறிஸ்துவும் இஸ்லாமிய மரபுல எதிர்பார்க்கிற அந்த மீட்பர், அந்த மஹ்திங்கிறவர் ஒருத்தர்னு சொல்றாங்க.
இதுவே பல பேருக்கு ரொம்ப புதுசா இருக்கும்.
உண்மைதான்.
அது மட்டும் இல்ல, இதுக்கு நேரெதிராகவும் ஒன்னு சொல்றாங்க இல்ல?
ஆமா, பைபிள்ல வர்ற இயேசுவும் இஸ்லாம்ல தஜ்ஜால்னு சொல்றாங்களே அந்த போலி மெஸ்ஸியா, அதாவது இஸ்லாமிய பார்வையில அந்தி கிறிஸ்து, அவரும் ஒண்ணுன்னு ஒப்பிடுறாங்க.
ஓ, இந்த ரெண்டு ஒப்பீடுகள் தான் அஸ்திவாரமா?
ஆமா, இந்த ஒப்பீடுகள் மூலமா இஸ்லாத்தோட தோற்றமே சாத்தான் கிட்ட இருந்து வந்ததுன்னு ஆசிரியர் நம்புறதா புத்தகம் சொல்லுது.
சரி, இந்த ஒப்பீடுகளை புரிஞ்சுக்க இந்த இஸ்லாமிய நபர்கள் பத்தி இந்த புத்தகங்கள் என்ன விவரம் சொல்லுதுன்னு கொஞ்சம் பார்ப்போமா? முதல்ல மஹது.
மஹதி இவர் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி கடைசி காலத்துல வர்ற ஒரு மீட்பர், ஒரு இராணுவ தலைவர் மாதிரி.
ஓ,
கிழக்கிலிருந்து கருப்பு கொடியோட ஒரு பெரிய சேனை வரும், அவங்க இவரை அறிவிப்பாங்க. அப்புறம் ஜெருசலம்ல ஒரு இஸ்லாமிய கிலாஃபத், அதாவது ஒரு இஸ்லாமிய அரசன் நிறுவார்னு சொல்றாங்க.
கிலாஃபத், சரி.
அப்புறம் நிறைய ஜிஹாத் போர்கள், அதாவது புனித போர்னு சிலர் சொல்றாங்க இல்லையா, அது எல்லாம் நடத்துவார்னு இந்த நூல்கள் குறிப்பிடுது.
சரி, அடுத்தது தஜ்ஜால். அவர் யாரு?
தஜ்ஜால் இஸ்லாமிய பார்வையில ஒரு பெரிய ஏமாத்துக்காரர், ஒரு போலி மேசியா. தன்னை தெய்வம்னு சொல்லுவாரு. ஒரு கண் குருடா இருக்கும், நெத்தியில காஃபிர், அதாவது நம்பிக்கையற்றவன் எழுதியிருக்கும்னு சில இஸ்லாமிய விளக்கங்களை இந்த நூல்கள் சுட்டிக்காட்டுது.
ஓகே. மூணாவதா இஸ்லாமிய இயேசு.
அது எப்படி?
அதாவது இயேசு மறுபடி வரும்போது அவர் ஒரு முஸ்லிமா வருவாருன்னும் அவரோட முக்கியமான வேலையே கிறிஸ்தவத்தை ஒழிக்கிறது தானும் இந்த நூல்கள் சொல்லுது.
அப்படியா?
ஆமா, அவர் சிலுவையை உடைப்பாரு, பன்றிகளை கொல்வாரு, மஹ்திக்கு கீழே வேலை செய்வாரு, யூதர்களை கொல்வாருன்னு சொல்றாங்க.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
அதோட இயேசு வந்து கடவுளோட குமாரன் இல்ல, அவர் சிலுவையில அறையப்படவே இல்லைங்கிறது தான் இஸ்லாமிய நம்பிக்கைன்னு இந்த நூல்கள் சொல்லுது.
இங்க ஒரு பெரிய முரண்பாட்டிலும் ஆசிரியர் சொல்றாரு இல்லையா?
ஆமா, பைபிள் படி பார்த்தா இயேசு இஸ்ரேலை காப்பாத்த வர்றாரு. ஆனா இந்த நூல்கள் சொல்ற இஸ்லாமிய இயேசுவோ இஸ்ரேலுக்கு எதிரா அவங்களோட எதிரிகளை வழிநடத்துவாருன்னு சொல்றது ஒரு முக்கியமான வேறுபாடு.
சரி சரி, இந்த நபர்கள் பத்தின அடிப்படை புரிதல் ஓகே. இப்போ அந்தி கிறிஸ்துவோட பேரரசு அது எங்கிருந்து வரும்னு இந்த நூல்கள் சொல்லுது. இதுவும் பொதுவான பார்வையிலிருந்து மாறுபடுதா?
ஆமா, ரொம்பவே மாறுபடுது. பொதுவா நிறைய கிறிஸ்தவ ஆய்வாளர்கள் என்ன சொல்வாங்கன்னா, அந்தி கிறிஸ்துவோட பேரரசு ஐரோப்பாவிலிருந்து வரும், ஒரு புதுப்பிக்கப்பட்ட ரோம பேரரசு மாதிரி.
மாமா, அதுதான் பொதுவான கருத்து.
ஆனா இந்த புத்தகங்கள் அந்த கருத்தை சுத்தமா மறுக்குது. இல்ல, அந்தி கிறிஸ்துவோட பேரரசு மத்திய கிழக்கிலிருந்து தான் வரும்னு பல வாதங்களை வைக்குது.
ஓ, மத்திய கிழக்கா? என்னென்ன வாதங்கள் சொல்றாங்க?
முக்கியமா தானியேல், எசேக்கியல் தீர்க்கதரிசனங்கள்ல இருந்து தான் நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்க. ஒண்ணு வந்து தானியேல் புத்தகத்துல 4வது பேரரசு பத்தி சொல்லுது இல்ல, இரும்பு கால்கள் மாதிரி.
ஆமா.
அது வந்து அதுக்கு முன்னாடி இருந்த பாபிலோன், மேதிய பர்ஷியா, கிரீக்கம், இந்த பேரரசுகளை எல்லாம் நசுக்கி மிதிக்கும்னு தானியேல் சொல்றாரு.
சரி.
இப்போ ரோம பேரரசு வந்து இந்த பகுதிகளை முழுமையா ஆளல, அங்க இருந்த கலாச்சாரங்களை நசுக்கலைன்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஆனா இஸ்லாமிய கிலாஃபத்?
வாதம் வந்து தானியேல் 9.26 வசனத்தை வச்சு வரப்போகிற தலைவனுடைய மக்கள், அதாவது அந்தி கிறிஸ்துவோட மக்கள் ஜெருசலேமையும் தேவாலயத்தையும் அழிப்பாங்கன்னா அந்த வசனம் சொல்லுது.
சரி, கிபி 70ல நடந்த அழிவு.
அதேதான். அப்போ ஜெருசலேமை அழிச்ச ரோமப்படை வீரர்கள் யாரு? வரலாற்று ஆசிரியர் டாசிட்டஸ், ஜோசிபஸ் இவங்களோட குறிப்புகளை வச்சு அந்த படையில இருந்தவங்க பெரும்பாலும் இத்தாலியர்கள் இல்லையா, சிரியா, அரேபியா, மற்ற மத்திய கிழக்கு பகுதிகளை சேர்ந்தவங்க தானே இந்த நூல்கள் சொல்லுது.
அப்படியா?
ஆமா, அதனால அந்தி கிறிஸ்துவோட மக்களும் ஐரோப்பியர்கள் இல்ல, மத்திய கிழக்கை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்கன்னு ஒரு முடிவுக்கு வராங்க.
Okay okay. அப்போ அந்தி கிறிஸ்துவோட அடையாளம் ஐரோப்பா இல்ல மத்திய கிழக்குன்னு சொல்றாங்க. தானியேல்ல வேற குறிப்புகள் இருக்கா?
இருக்கு. தானியேல் 8ல வந்து ஒரு சிறிய கொம்பு பத்தி வருதுல்ல, அந்தியோகஸ் 4 எபிஃபானஸ்.
ஆமா, அது அந்தி கிறிஸ்துவோட முன்னடையாளம்னு சொல்வாங்க.
கரெக்ட். அந்த அந்தியோகஸ் எங்கிருந்து வந்தான்? அவன் வந்து சிரியா துருக்கி பகுதியை ஆண்ட கிரேக்க செலூசிட் பேரரசுல இருந்து வந்தான், ரோம்ல இருந்து இல்ல.
சரி.
இதுவும் அந்தி கிறிஸ்தோ வடக்கு திசையிலிருந்து, அதாவது மத்திய கிழக்குல இருந்து வருவான்னு காட்டுதுன்னு ஆசிரியர் சொல்றாரு. அதே மாதிரி தானியேல் 11ல கடைசியா வர்ற வடதிசை ராஜாவே அந்தி கிறிஸ்து தான்னு சொல்றாரு.
ஓ, எசேக்கியேல் பத்தியும் சொன்னீங்களே, அது எப்படி இதுக்கு பொருந்தது?
எசேக்கியேல் 38:39ல மாகோகின் கோகு பத்தி வருது இல்லையா?
ஆமா, கோகு மாகோகு யுத்தம்.
அதுல வர்ற கோகு வந்து ரஷ்யாவோட தலைவன்னு பொதுவா சொல்ற விளக்கத்தை தப்புன்னு சொல்றாரு ஆசிரியர்.
அப்போ யாரு?
கூட்டணி சேர்ற நாடுகள் Meshech, Tubal, Persia, Ethiopia, Libya, Gomer, தொகர்மான்னு list வருது இல்ல?
ஆமா.
அதெல்லாம் பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கிற துர்க்கி, ஈரான், சூடான், லிபியா இந்த மாதிரி இஸ்லாமிய நாடுகளை தான் குறிக்குதுன்னு சொல்றாரு.
ரோஷ்ங்கிற வார்த்தையை பத்தி என்ன சொல்றாங்க? அதை வச்சு தானே ரஷ்யான்னு சொல்லுவாங்க.
அந்த ரோஷுங்கிறது ரஷ்யாவை குறிக்கல. அது ஒரு தலைமை பதவியா இருக்கலாம், இல்லனா துருக்கியில இருந்த ஒரு பழங்குடி பேரா இருக்கலாம்னு ஆசிரியர் வாதிடுறாரு.
ஆக பல வேத வசனங்களை மறுபடியும் படிச்சு ஆன்டிகிறிஸ்து அவனோட பேரரசோட மையம் ஐரோப்பா இல்ல, மத்திய கிழக்கு தானே ரொம்ப உறுதியா இந்த நூல்கள் சொல்லுது.
ஆமா.
சரி, இதுவே நிறைய கேள்விகளை எழுப்புது. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோம். வெளிப்படுத்தல் புத்தகத்துல வர்ற அந்த இரகசிய பாபிலோன், அது எதை குறிக்குது? இதுவும் ரொம்ப விவாதமான ஒண்ணு. இந்த நூல்கள் என்ன சொல்லுது?
வெளிப்படுத்தல் 17, 18 அதிகாரங்கள்ல இந்த இரகசிய பாபிலோன் பத்தி நிறைய விவரம் இருக்கு. அது வந்து ஒரு பெரிய நகரம், ரொம்ப செல்வாக்குள்ள நகரம்.
ஆமா.
அந்த மிருகம், அதாவது அந்தி கிறிஸ்துவோட பேரரசோட அதுக்கு தொடர்பு இருக்கு. விக்கிரகாராதனையோட மையமா வேசிகளுக்கும் அருவருப்புகளுக்கும் தாயின்னு சொல்லப்படுது.
பரிசுத்தவான்களோட ரத்தத்தால வெறி கொண்டவள்னு இருக்குமே.
ஆமா, அதுவும் இருக்கு. பாலைவனத்துல, அதாவது வனாந்தரத்துல இருக்கு, கடலுக்கு பக்கத்துல இருக்கு. பயங்கர ஆடம்பரம், உலகளாவிய வியாபாரம் நடக்கிற இடம், இதெல்லாம் அதோட அடையாளங்கள்.
சரி, இந்த அடையாளங்களை வச்சு பொதுவா எந்தெந்த நகரங்களை இரகசிய பாபிலோன்னு சொல்லுவாங்க? அதை ஏன் இந்த நூல்கள் ஏத்துக்கல?
நிறைய விளக்கங்கள் இருக்கு. ஒன்னு வந்து ரோம், பழைய பேகன் ரோம் இல்லைன்னா கேத்தலிக் ரோம்.
ஆனா 7 மலைகள் மேல இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரிதான். ஆனா ரோம் வந்து வெளிப்படுத்தல் எழுதின காலத்துல 6வது பேரரசு. ஆனா பாபிலோன் 7வது 8வதோட தொடர்புடையது. அப்புறம் பாலைவனம், கடல் பக்கத்துலங்கிற பொருத்தம் கொஞ்சம் கம்மி. இப்போ அதோட உலகளாவிய செல்வாக்கு அந்த அளவுக்கு இல்லைன்னு ஆசிரியர் நினைக்கிறாரு.
சில குறிப்பிட்ட சின்னங்கள் பத்தியும் சொல்லுவாங்கல்ல, போப்போட தொப்பி, சிலுவை பத்தி.
ஆமா, ஹிஸ்லாப் அப்படிங்கிறவர் எழுதுனதை வச்சு சொல்வாங்க. போப்போட தொப்பி டாகான் மீன் கடவுளோட சின்னம், சிலுவை தம்முசுங்கிற தெய்வத்தோட சின்னம்னு. ஆனா அதுக்கெல்லாம் வரலாற்று ஆதாரம் இல்லைன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஓகே, அப்போ ரோம் இல்ல, ஜெருசலேம்.
அதையும் நிராகரிக்கிறாங்க. ஏன்னா ஜெருசலேம் வந்து கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகரம், அதுக்கு நித்திய அழிவுங்கிறது பொருந்தாது. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல பாபிலோன் அப்படின்னு சொன்னா அது ரோமத்தான் குறிச்சதுன்னு ஒரு பொதுமான பார்வை இருக்கு.
ஈராக்ல இருக்கிற பழைய பாபிலோனை மறுபடியும் கட்டுவாங்கன்னு ஒரு கருத்து இருக்கு.
அதையும் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ அது சிதஞ்சு போயிருக்கு. இரகசியம்ங்கிற வார்த்தைக்கு அது பொருந்தாது. வெளிப்படுத்தல் வந்து உருவகமா பேசுதுன்னு சொல்றாங்க.
அமெரிக்கா, நியூயார்க் இப்படியும் சிலர் சொல்றாங்களே.
ஆமா, ஆனா அதுக்கும் பாலைவனம், பழமை, வேசிகளின் தாய்ங்கிற அளவுக்கு பொருத்தம் இல்லைன்னு நிராகரிக்கிறாங்க.
சரி, அப்போ இத்தனை விளக்கங்களையும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த நூல்கள் எதை இரகசிய பாபிலோன்னு சொல்லுது?
ஆசிரியர் சொல்ற பதில் ரொம்பவே சர்ச்சைக்குரியது. மெக்கா, சவுதி அரேபியால இருக்கிற மெக்கா.
மெக்காவா? இது உண்மையிலே நான் எதிர்பார்க்கல. என்ன காரணங்கள் சொல்றாங்க இதுக்கு?
நிறைய பொருத்தங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு, மெக்கா ஒரு நிஜமான நகரம், இஸ்லாமிய உலகத்தோட ஆன்மீக மையம். இத 7வது 8வது பேரரசோட தலைநகரா பாக்குறாங்க.
சரி.
இது பாலைவனத்துல தான் இருக்கு. பக்கத்திலேயே ஜித்தான்னு பெரிய துறைமுக நகரம் இருக்கு. இப்போ கிங் அப்துல்லா எக்கனாமிக் சிட்டின்னு ஒரு பிரம்மாண்டமான நகரமும் உருவாயிட்டு இருக்கு.
ஓகே, இடம் புவியியல் பொருந்ததுன்னு சொல்றீங்க. வேற என்ன?
அளவற்ற செல்வம், ஆடம்பரம். சவுதி அரச குடும்பத்தோட வாழ்க்கை முறையை இதுக்கு உதாரணமா சொல்றாங்க. உலகளாவிய செல்வாக்கு, எண்ணெய் வளம் மூலமா, அப்புறம் வஹாபிசம்னு ஒரு கருத்தியலை பரப்ப பெரிய அளவுல நிதி உதவி செய்யறது மூலமா.
வஹாபிசம் பரப்புறத பத்தி என்ன சொல்றாங்க?
அத வரலாற்றிலேயே நடந்த மிகப்பெரிய பிரச்சார இயக்கம்னு இந்த ஆசிரியர் சொல்றாரு.
ஓ, அப்புறம் விக்கிரகாராதனை.
காபா, அந்த கருப்பு கல்லு, ஹஜ்ஜு, ரமலான் சடங்குகள், வலம் வர்றது, இதெல்லாம் பாகன் மதத்திலிருந்து வந்ததுன்னு ஆசிரியர் வாதிடுறார்.
சரி, துன்புறுத்தல், இரத்தம் சிந்துதல் பத்தி?
ஜிஹாத் குழுக்களுக்கு சவுதி நிதி உதவி செய்யறதாவும், ISS, அல் கொய்தா மாதிரி குழுக்களோட சித்தாந்த வேர்கள் சவுதியில இருக்குன்னும், முஸ்லிம் இல்லாதவங்க, மதம் மாறினவங்க மேல கடுமையான நடவடிக்கைகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ஊழல், அடிமை வியாபாரம்.
அரசியல்வாதிகளுக்கு லஞ்சம் கொடுக்கறது. ஜிம்மி கார்ட்டர் பத்தி ஒரு உதாரணம் சொல்றாங்க. 9/11 தாக்குதல்ல தொடர்பு இருக்குன்னு சொல்ற சில கூற்றுகள், இதெல்லாம் ஊழலுக்கு கீழே வருது. கடைசியா அடிமை வியாபாரம். வெளிப்படுத்தல்ல மனுஷருடைய ஆத்மாக்களையும் சரீரங்களையும், அதாவது மனித உயிர்களை விற்கிறதா சொல்றதோட இதை ஒப்பிடுறாங்க.
ஆக இத்தனை காரணங்களை வச்சு மெக்காதான் இரகசிய பாபிலோன்னு இந்த புத்தகம் அடிச்சு சொல்லுது.
ஆமா, இதுதான் அவங்களோட வாதம்.
இந்த விளக்கங்கள் எல்லாம் மகதிதான் ஆன்டிகிறிஸ்து, பேரரச மத்திய கிழக்குல பாபிலோன் வந்து மெக்கா ரொம்ப தீவிரமா இருக்கு. பொதுவான புரிதல்ல இருந்து ரொம்பவே மாறுபடுது.
ஆமா, நிச்சயமா.
இதனால என்ன தாக்கம் வரும்னு இந்த நூல்கள் சொல்லுது. நம்மள மாதிரி வாசகர்கள் என்ன செய்யணும்னு சொல்லுது.
சில முக்கியமான எச்சரிக்கைகள், அப்புறம் சில அழைப்புகள் இருக்கு. ஒண்ணு மத ஒத்திசைவு, அதாவது சிங்க்ரெட்டிசம் பத்தி எச்சரிக்கிறாங்க.
சிங்க்ரிட்டிசம்னா?
அதாவது வேற வேற மத நம்பிக்கைகளை கலந்து ஒரு புதுவிதமான நம்பிக்கையை உருவாக்குறது. குறிப்பா இன்சைடர் மூவ்மெண்ட்னு ஒண்ணு சொல்றாங்க. அதாவது ஒருத்தர் புதுசா ஒரு மத நம்பிக்கையை ஏத்துக்கிட்டாலும் அவரோட பழைய கலாச்சார மத அடையாளங்களை தக்க வச்சுக்கிற மாதிரி ஒரு அணுகுமுறை.
ஓ, அதை கண்டிக்கிறாங்களா?
ஆமா, இஸ்லாத்தோட உண்மையான இயல்புன்னு ஆசிரியர் எதை நினைக்கிறாரோ அதை மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு வலியுறுத்துறாங்க.
ஆனா அதே நேரத்துல மக்களையும் சித்தாந்தத்தையும் பிரிச்சு பார்க்கணும்னு சொல்றாங்களா?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். முஸ்லிம்களை தனிப்பட்ட மனிதர்களா நேசிக்கணும், ஆனா இஸ்லாத்தை ஒரு அமைப்பா, ஒரு சித்தாந்தமா நிராகரிக்கணும்னு ஆசிரியர் ரொம்ப தெளிவா சொல்றாரு.
உலக நடப்புகளை புரிஞ்சுக்க இது உதவுமா?
ஆமா, இப்ப நடக்கிற யூத எதிர்ப்பு மாதிரி விஷயங்களை சரியா புரிஞ்சுக்க இந்த மாதிரி தீர்க்கதரிசன அறிவு தேவைன்னு சொல்றாங்க.
சரி, கடைசி காலத்துல விசுவாசிகள் எப்படி இருக்கணும்னு ஏதாவது சொல்றாங்களா?
கடைசி நாட்கள்ல துன்புறுத்தல் இருக்கும், ரத்த சாட்சியா சாக கூட தயாரா இருக்கணும், சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
தலை வெட்டப்படுறத பத்தி குறிப்பிட்டதா சொன்னீங்க.
ஆமா, இஸ்லாமிக் ஆன்டிகிறிஸ்ட் புத்தகத்துல அந்திகிறிஸ்து காலத்துல அது ஒரு குறிப்பிட்ட தண்டனை முறையா இருக்குன்னு சொல்லப்படுது.
தக்கியான்னு ஒன்னு சொன்னீங்களே, அது என்ன?
அது இஸ்லாம்ல சில சூழ்நிலைகள்ல எதிரிகளை கொல்லவோ இல்ல ஆபத்திலிருந்து தப்பிக்கவோ ஏமாத்தி பேசலாம், பொய்யான தோற்றத்தை காட்டலாம்னு இந்த நூல்கள் விளக்குது.
ஓ, இவ்வளவு தீவிரமான விளக்கங்களுக்கு அப்புறம் கடைசியா என்ன செய்ய சொல்லி சொல்றாங்க?
முஸ்லிம்களுக்காக ஜெபம் பண்ணணும், அவங்கள ஒரு குழுவா மட்டும் பார்க்காம கடவுள் படைச்ச தனி மனிதர்களா பார்த்து அன்பு காட்டணும், அவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு சொல்றாங்க.
நம்பிக்கை எங்க இருக்குன்னு சொல்றாங்க?
உண்மையான நம்பிக்கை அரசியல் தீர்வுகள்லயோ உலக அமைப்புகள்லயோ இல்ல, இயேசு கிறிஸ்துவோட வருகையில மட்டும்தான் இருக்கும்னு இந்த நூல்கள் வலியுறுத்துது.
சரி, அப்ப இன்னைக்கு நாம பார்த்த இந்த நூல்களோட முக்கிய கருத்துக்களை சுருக்கமா சொன்னா, பைபிளோட அந்தி கிறிஸ்து ஒருவேளை இஸ்லாமிய மஹ்தியா இருக்கலாம். அவரோட பேரரசு ஐரோப்பாலிருந்து இல்லாம மத்திய கிழக்கிலிருந்து உருவாகலாம்.
சரி.
வெளிப்படுத்தல சொல்ற இரகசிய பாபிலோன் ஒருவேளை மெக்காவா இருக்கலாம். இதுதான் இந்த நூல்களோட மையவாதங்கள்.
ஆமா, கரெக்ட். இந்த விளக்கங்கள் வழக்கமான பார்வைகள்ல இருந்து ரொம்பவே வித்தியாசமானது, ரொம்ப சர்ச்சைக்குரியதுன்னு நம்ம மறுபடியும் சொல்லணும்.
கண்டிப்பா.
நாம இங்க பேசினது எல்லாமே இந்த குறிப்பிட்ட ஆசிரியரோட கருத்துக்களும் அவரோட வாதங்களும் தான். இப்போ நடக்கிற உலக அரசியல், மதங்களுக்கு இடையிலான உறவுகள், இதையெல்லாம் புரிஞ்சுக்க இது ஒரு புது கோணத்தை கொடுக்கும்னு ஆசிரியர் நம்புறாரு.
நிச்சயமா இந்த அலசல் நிறைய கேள்விகளை உங்க மனசுல எழுப்பியிருக்கும். இந்த நூல்கள் சொல்ற கருத்துக்கள் ரொம்ப தீவிரமானவை தான்.
ஆமா.
ஒரு சித்தாந்தத்தை விமர்சிக்கிறதுக்கும் அந்த சித்தாந்தத்தை நம்புற மக்களை நேசிக்கிறதுக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோடு இருக்கு இல்லையா? அதை பத்தி இந்த உரையாடல் உங்களை யோசிக்க வைக்குதா? இந்த தகவல்கள் உங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது? இதுக்கு மேல நீங்க எதை பத்தி ஆராய விரும்புறீங்க?
இத பத்தி ஆழமா யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த உரையாடல்ல எங்களோட இணைந்திருந்த உங்களுக்கு எங்க நன்றி.